கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொம்போது. அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் மூன்று காரியங்களை செய்கிறார். யாருக்கு? அவருக்கு பயந்தவர்களுக்கு. முதலாவது காரியம், அவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்தவர்களுக்கு செய்கிற முதலாவது காரியம், பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன். அல்லேலூயா. அதுதான் சங்கீதக்காரங்க சொல்கிறார். சங்கீத இருபது நாலில் முது மன விருப்பத்தின்படி செய்து, சங்கீதக்காரர் சொல்கிற பாருங்க இருபதாம் சங்கீதத்தில், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார்கள். ஆண்டவருக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளுகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, தொடர்ந்து அவர் செய்கிற காரியம் அவர்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தை செய்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் கூப்பிடும்போது அவருடைய கூப்பிடுதலை கேட்கிற தேவனாக இருக்கிறார். கொர்நேலியு கர்த்தருக்கு பயந்து தன் வீட்டார் அனைவரோடும் ஜெபம் பண்ணி தான தர்மங்களை செய்து கொண்டு இருந்தான் சொல்லி பார்க்குறோம். அவன் கர்த்தருக்கு பயந்து இருந்தபடினாலே அவன் கூப்பிடுதலை கேட்டார். அவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் தான தர்மங்கள் நினைத்தருளப்பட்டு சொல்லி சொல்கிறார் பாருங்க. விருப்பத்தை படி செய்கிற தேவன், கூப்பிடுதலை கேட்கிற தேவன், கூப்பிடுதலை கேட்டு விட்டுறதில்ல, அவர்களை ரட்சிக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து ரட்சிக்கிறார், காப்பாற்றுகிறார். ஆகவேதான் யோபு கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடினாலே சாத்தான் அவனுடைய சரீரத்தை தான் துன்புறுத்தினான், வியாதியை கொண்டு வந்து கொடுத்தான். ஆனால் அந்த வேலையில் யோபு கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடினாலே பாருங்கள், கர்த்தர் அவனை முன்னிலைமையோட பின்னாடி நிலைமையில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய தேவன் அவருக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன். ரெண்டாவது, அவர்கள் கூப்பிடுதலை கேட்கிற தேவன். மூன்றாவது, அவர்களை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது நம்முடைய மன விருப்பத்தை கூட நம்முடைய விருப்பத்தை கூட அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாதவர். அவரிடத்தில் எந்த விதமான மாறுதலும் கிடையாது. பொய் சொல்ல மனிதன் அல்ல. ஆகவே அவரை சார்ந்திருப்போம். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். அப்படி கீழ்ப்படியும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து நம்மை தொடர்ந்து பலப்படுத்தி நடத்த வல்லவர் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்கு நன்றியப்பா. உமக்கு பயந்தவருடைய விருப்பத்தை செய்கிற தேவனாக இருக்கிறீங்க. உமக்கு பயந்தவருடைய கூப்பிடலை கேட்கிற தேவனாக இருக்கிறீங்க. உமக்கு பயந்தவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. நாங்களும் அந்த அனுபவத்துக்குள்ளே வர கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.